ஓம் சாந்தி. எல்லாரும் குஷி குஷியாக இருக்கிறீங்களா? பாபா சொல்கிறாங்க, இந்த சங்கம யுகத்தில் நீங்கள் புது உறவை ஏற்படுத்திக்க வேண்டாம், இருக்கிற ரிலேஷன்ஷிப்பையே நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு. அதாவது இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னா நீங்கள் பேச்சுலராகவே கண்டினியூ பண்ணுங்கள் இந்த சங்கம யுகத்தில். கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் குழந்தை பெற்றுக்க வேண்டாம், அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா இன்னொரு குழந்தை பெற்றுக்க வேண்டாம், இருக்கிற உறவையே மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. எதுக்காக அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம அறுபத்தி மூணு ஜென்மமாக செஞ்ச பாவங்கள் நம்ம தலைமையில் இருக்குது. அதை அவ்வளோத்தையும் நம்ம எரிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் எட்டு மணி நேரம் என்னை நினைவு பண்ணுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாரு. பாபா ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம புது ஒரு உறவை ரிலேஷன்ஷிப்பை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்காக நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அவங்களுக்காக பணம் சம்பாதிக்கணும், குழந்தைகளாக இருந்தால் அவங்கள அவங்க கூட விளையாடணும், அவங்கள பார்த்துக்கணும், அப்படி நிறைய ந அவங்க கூட அவங்க கூடயே இருக்கிறனால பாபாவை நினைக்கிறது கட்டாகும். அதனால தான் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் என்ன மட்டும் நினைவு செய்யுங்க, புது உறவை ஏற்படுத்திக்க வேண்டாம் அப்படின்னு. அதான் அதனால தான் பாபா அப்படி சொல்கிறாங்க. ஓம் சாந்தி.